நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பெர்லிஸ் மந்திரி பெசாரிடம் விசாரணை நிறைவடைந்தது. ராமசாமி தேசிய கூட்டணியில் இணைய வேண்டும். கோலா குபுபாரு தேர்தலுக்காக 188 தபால் வாக்கு சீட்டுகள் வெளியிடப்பட்டுள்ளன. விலைவாசி உயர்வால் KFC உணவகங்கள் மூடப்படுகின்றனவா? QSR விளக்கம். மாமன்னருக்கு எதிரான அவதூறு, பாப்பா கோமோவை கைது செய்தது போலீஸ்.
பெர்லிஸ் மந்திரி புசார் ஷுக்ரி ரம்லி தடுத்து வைக்கப்படவில்லை. மாறாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACC-யின் தலைமையகத்தில் வாக்குமூலம் அளித்த பின் அவர் இல்லம் திரும்ப அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து ஷுக்ரி தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
ஷுக்ரி இன்று காலை 9:50 மணிக்கு MACC தலைமையகத்திற்கு வந்ததை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி உறுதிப்படுத்தினார். கடந்த வாரம் 6 லட்சம் வெள்ளி உரிமை கோரல் ஆவணங்களை போலியாக தயாரித்தது தொடர்பாக விசாரணையில் உதவுவதற்காக MACC கைது செய்த 5 நபர்களில் ஷுக்ரியின் மகனும் ஒருவர். அவர்கள் அனைவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். 2022ஆம் ஆண்டு முதல் இதுவரை பெர்லிஸ் முழுவதும் பழுது பார்த்தல், பராமரித்தல், விநியோகம் மற்றும் பல சேவைகள் போன்ற உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களில் உள்ள ஆவணங்கள் பொய்யாக்கப்பட்டதை விசாரிப்பதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் ராமசாமி உடனடியாக தேசிய கூட்டணியில் இணைய வேண்டும். தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் இதனை பரிந்துரைத்தார்.
ஒற்றுமை அரசாங்கத்தை விமர்சிக்கும் வகையில் அவர் வெளியிட்ட அறிக்கைகளின் காரணமாக முன்னாள் ஜசெக தலைவரை பல தேசிய கூட்டணி தலைவர்கள் விரும்புவார்கள் என்று அவர் நம்பியதே இதற்கு காரணம். ராமசாமியிடம் அக்கறையும் அன்பும் இல்லை. ஆகவே அவர் உடனடியாக தேசிய கூட்டணியில் இணைய முயற்சிக்க வேண்டும் என்று தாம் நினைப்பதாகவும் ஃபாமி கூறினார். காரணம், தேசிய கூட்டணியில் பல தலைவர்கள் அவரை நேசிப்பார்கள். கோலா குபுபாருவில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இவ்வாறு கூறினார். இந்நிலையில் தமக்கு அன்பும் அரவணைப்பும் தேவையில்லை, இந்தியர்களுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி கேட்டுக்கொண்டார்.
குவாலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு 188 தபால் வாக்கு சீட்டுகள் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் செயலாளர் இக்மாலுடின் இஷாக் இதனை கூறினார்.
கோலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் மே 11ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ள வாக்காளர்களுக்கு 188 தபால் வாக்கு சீட்டுகளை தேர்தல் ஆணையம் வழங்கியது. தேர்தல் அதிகாரிகள், தேர்தல் ஆணைய உறுப்பினர்கள், அதிகாரிகள், போலீஸ்காரர்கள், இராணுவ வீரர்கள், ஊடக பணியாளர்களுக்காக இந்த தபால் வாக்கு சீட்டுகள் வழங்கப்பட்டது என்று அவர் கூறினார்.
விலைவாசி உயர்வால் நாட்டில் அதிகமான KFC துரித உணவு உணவகங்கள் மூடப்பட்டன. இதனை QSR Brands நிறுவனத்தின் உறுதி செய்துள்ளது. மேலும் மூடப்பட்ட கிளைகளைச் சேர்ந்த ஊழியர்களுக்கு பரபரப்பான கிளைகளுக்கு மாற்றுவதற்கான வாய்ப்பு அளிக்கப்படுவதாக QSR கூறியது.
வணிக வளாகங்களை மேம்படுத்துவதற்கான ஓர் அங்கமாகவும் இது உள்ளது. அதேவேளையில் எத்தனை துரித உணவகங்கள் மூடப்பட்டன என்று QSR கூறவில்லை. முன்னதாக கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி வரை 108 உணவகங்கள் மூடப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. கடந்த சில மாதங்களாக பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக மலேசியர்கள் மெக்டொனால்ட்ஸ், KFC உணவகங்களை புறக்கணித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதனால் அந்த உணவகங்களுக்கு பெருமளவில் வியாபாரம் குறைந்து வருகிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படும் அமெரிக்க நிறுவனங்களின் வியாபாரங்கள் முஸ்லிம் நாடுகளில் பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
மாமன்னருக்கு எதிராக அவதூறு பரப்பிய குற்றச்சாட்டின் பேரில் சர்ச்சைக்குரிய வலைதள பதிவாளர் பாப்பா கோமோ போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த தகவலை அரச மலேசிய காவல் படையின் தலைவர் IGP Tan Sri Razarudin Hussein உறுதிப்படுத்தினார்.
ஒன் முகமது அஸ்ரி அல்லது பாப்பா கோமோ என்றழைக்கப்படும் அந்த வலைத்தள பதிவாளர் சித்தாப்பாக்கில் உள்ள அவரது இல்லத்தில் கைது செய்யப்பட்டார். 1948ஆம் ஆண்டு தேச நிந்தனை சட்டம், 1998ஆம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டம் ஆகிய சட்டங்களின் கீழ் பாப்பா கோமோ டாங்வாங்கி காவல் நிலையத்தில் விசாரிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். மாமன்னருக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பதிவிட்டதால் பாப்பா கோமோவிற்கு எதிராக கண்டனங்களும் போலீஸ் புகார்களும் மேற்கொள்ளப்பட்டன. இதனால் காவல்துறை இவரை கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.